வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அனைவருக்கும் ஆரோக்கியமான காலை வணக்கம். நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளை முன்னெடுக்கக்கூடிய மருந்தில்லாத மருத்துவ வாழ்வியல் பயிற்சிகள். ஐம்பூதங்களும் மனித உடலும், மனித உடலும் மனமும் என்ற தொடர்பு படுத்தி பார்க்கக்கூடிய பகுதியை பார்த்து வருகிறோம். நேற்றைய பதிவில் உடல் உள்ளுறுப்புகள், ராஜ உறுப்புகள் தனது கழிவுகளை எவ்விதத்தில் எத்தன்மையில் வெளியேற்றுகிறது என்பதை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்று இந்த ராஜ உறுப்புகளான இந்த ஆறு உறுப்புகள் இருதயம், இருதய மேலுறை, மண்ணீரல், நுரையீரல், சிறுநீரகங்கள், கல்லீரல் என்று சொல்லக்கூடிய இந்த ஆறு ராஜ உறுப்புகளும் கழிவுகளை எந்தெந்த நிறத்தில் வெளியேற்றும், இந்த உறுப்புகளின் கழிவுகள் வெளியேறும் போதோ அல்லது இந்த உடல் உள்ளுறுப்புகள், இந்த ராஜ உறுப்புகள் அதில் ஏற்படக்கூடிய தன்மையை உடலுக்கு மேலே வெளியேற்றும் போது, வெளிப்படுத்தும் போது எவ்விதமான நிறங்கள் வெளிப்படும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இருதயம், இருதய மேலுறை சார்ந்த கழிவுகள் வெளியேறும் போது அவை சிவப்பு நிறத்தில் வெளியேறும். மண்ணீரல் கழிவுகள் வெளியேறும் போது மஞ்சள் நிறத்தில் வெளியேறும். நுரையீரல் கழிவுகள் வெளியேறும் போது வெண்மை நிறத்திலும், சிறுநீரகங்களின் கழிவுகளை கருமை நிறத்திலும், கல்லீரலின் கழிவுகளை பச்சை நிறத்திலும் வெளியேற்றும் தன்மை உடையது. இந்த உடல் உள்ளுறுப்புக்கள், இந்த பன்னிரண்டு உறுப்புகளும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நே ஒவ்வொரு வேளையில் ஒவ்வொரு நேரத்தில் தனது கழிவுகளை வெளியேற்றக்கூடிய தன்மையில் படைத்திருக்கிறது.
இந்த உடல் உள்ளுறுப்புக்கள் அந்த கழிவுகளை வெளியேற்றக்கூடிய நேரம், இந்த ராஜ உறுப்புக்கள் தன்னை, அதாவது இருதயம் இருதயத்தை பலப்படுத்தி பலப்படுத்தி கொள்ளக்கூடிய நேரம், இருதயம் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய நேரம் என்று இந்த பன்னிரண்டு உறுப்புகளுக்கும் அதற் அதற்கதற்கான நேரத்தை தீர்மானித்து வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்த்தால் இருதயமானது, ஒரு நிமிடம், நன்றி. இந்த அடிப்படையில் பார்த்தால் பகல் இரவு என்று பகலில் பன்னிரண்டு மணி நேரமும் இரவில் பன்னிரண்டு மணி நேரமும் நமக்கு வகுக்கப்பட்டுள்ளது. உண்மையில் நாமெல்லாம் பாக்கியசாலிகள். பகல் பன்னிரண்டு மணி நேரம், இரவு பன்னிரண்டு மணி நேரம் என்பது உண்மையில் பாக்கியசாலிகள். பல நாடுகளில் பதினெட்டு மணி நேர பகல் உண்டு உள்ளது, ஆறு மணி நேர இரவுதான். அங்கு இருப்பவர்கள் அனைவரும் உழைப்பதற்காக படைக்கப்பட்டவர்கள். இங்கு நமக்கு பன்னிரண்டு மணி நேர பகல், பன்னிர பன்னிரண்டு மணி நேர இரவு உள்ளது. அப்போ நாம் அந்த பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய இந்த அதிகாலை பொழுதிலிருந்து நாம் அந்த நேரத்தை நாம் கணிக்கலாம். ஏனென்றால் நாம் விழிப்பது இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை தொடர்ந்து எந்தெந்த உறுப்புகள் எந்தெந்த நேரத்தில் இயங்குகிறது, கழிவு நீக்கம் பண்ணுகிறது, தன்னைத்தானே பலப்படுத்திக் கொள்ளுகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை நுரையீரல் தன்னைத்தானே பலப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு பணியை செய்கிறது. அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை நுரையீரலானது தன்னைத்தானே பலப்படுத்திக் கொள்ளக்கூடிய வேலையை செய்கிறது. அந்த நேரத்தில் நுரையீரலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நுரையீரல் வெளியேற்றக்கூடிய வேலையை முக்கியமாக செய்கிறது. நம்ம கவனிச்சு பார்க்கலாம். இந்த நுரையீரல் சார்ந்த தொந்தரவு இருக்கிறவங்கெல்லாம் இந்த நேரத்துல விழித்து கொள்வாங்க. அதிகாலை நேரத்துல விழித்து கொண்டு அதிகமா இரும்புறுத்து, இந்த ஆஸ்துமா என்று பெயர் வைத்திருக்கக்கூடிய தொந்தரவு கொண்டவர்கள், டிபி என்று பெயர் வைத்திருக்கக்கூடிய தொந்தரவு கொண்டவர்கள், இது எல்லாமே காற்று சம்பந்தப்பட்ட தொந்தரவு, நுரையீரல் சார்ந்த தொந்தரவு. இவர்களெல்லாம் அதிகாலை நேரத்துல அதிகமான தொந்தரவுகள் இவர்களுக்கு வெளிப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்போ நுரையீரல் காலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை அதற்கான உறுப்பை பலப்படுத்திக் கொள்வதற்கும் கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் உகந்த நேரம். அடுத்து ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை அந்த நுரையீரலுக்கு துணை உறுப்பான பெருகுடல் தன்னை பலப்படுத்திக் கொண்டு கழிவுகளை நீக்கி தன்னைத்தானே சுத்தம் செய்து கொள்ளக்கூடிய நேரம் காலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை. அதனால்தான் அந்த காலை நேரத்தில் எந்திரிச்ச உடனே அந்த காலை கடன் கழிக்கக்கூடிய அந்த உணர்வு நமக்கு தானாக வெளிப்படுறது. இது முடிஞ்ச உடனே நமது வயிறு காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை நமது வயிறு தன்னைத்தானே பலப்படுத்திக் கொள்ளும். வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகளை வயிறே வெளியேற்றக்கூடிய நேரம் ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை. அடுத்து ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை மண்ணீரலானது தன்னைத்தானே பலப்படுத்திக் கொள்ளக்கூடிய நேரம். மண்ணீரல் கழிவுகளை நீ நீக்கிக் கொள்ளக்கூடிய நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை. பதினோரு மணி முதல் நண்பகல் ஒரு மணி வரை இருதயம் தன்னைத்தானே பலப்படுத்திக் கொள்ளக்கூடிய நேரம். இருதயத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை இருதயமே நீக்கிக் கொள்ளக்கூடிய நேரம் மணி முதல் நண்பகல் ஒரு மணி வரை. நண்பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை சிறுகுடல் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்மால் இண்டஸ்ட்ரியன் தன்னைத்தானே பலப்படுத்திக் கொள்ளக்கூடிய நேரம். சிறுகுடலில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய நேரம் எது? நண்பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. அடுத்து பார்த்தோம்னாக்கா மூன்று மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சிறுநீர் பை, யூரினரி பிளாடர் தன்னைத்தானே புதுப்பித்து பாதுகாத்து கொள்ளக்கூடிய நேரம். மாலை ஐந்து மணி முதல் மாலை ஏழு மணி வரை சிறுநீரகங்கள் தன்னைத்தானே பலப்படுத்திக் கொள்ளக்கூடிய நேரம். அந்த நேரம் சிறுநீரகங்களுக்கு உகந்த நேரம். மாலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை இருதய மேலுறை என்று சொல்லக்கூடிய இருதயத்தை பாதுகாக்கக்கூடிய இருதய மேலுறைக்கான நேரம். இரவு ஒன்பது மணி முதல் இரவு பதினோரு மணி வரை மூவெப்ப மண்டலம், உருவமற்ற ஒரு உணர்வாக இயங்கக்கூடிய உறுப்பற்ற ஒரு ட்ரிபிள் வார்மர் என்று சொல்லக்கூடிய மூவெப்ப மண்டலம், உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை சமன்படுத்தக்கூடிய தன்மை கொண்ட ஒரு உறுப்பு, ஒரு புலன் என்று நாம் சொல்லலாம். அந்த மூவெப்ப மண்டலம் இயங்கக்கூடிய நேரம், தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய நேரம் இரவு ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை. அடுத்து இரவு பதினோரு மணி முதல் நள்ளிரவு ஒரு மணி வரை பித்தப்பையானது தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய நேரம். கேல் பிளாடர் என்று சொல்லக்கூடிய பித்தப்பை கழிவுகளை நீக்கக்கூடிய நேரம்.
நள்ளிரவு ஒரு மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை கல்லீரலானது தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய நேரம். உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தக்கூடிய நேரம். கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய நேரம். அதனால்தான் நாம் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே இருக்கோம், இரவு பதினோரு மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை நாம் அனைவரும் கட்டாயம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்க வேண்டும். அந்த நேரம் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை உடலை விட்டு உறுப்புகளை விட்டு ஒதுக்கக்கூடிய நேரம், டீடாக்சிபிகேஷன், நச்சுக்களை நீக்கக்கூடிய நேரம் இரவு பதினோரு மணி முதல் காலை மூன்று மணி வரை. இதில் இரண்டு உறுப்புகள் பங்கு பெற்று செயல்படுகிறது. இரண்டு உறுப்புகள் பங்கெடுத்து செயல்படுகிறது. ஒன்று பித்தப்பையும் இன்னொன்று கல்லீரலும். எனவே இந்த மனித உடல் எவ்வாறு இயங்குகிறது, இந்த பன்னிரண்டு ராஜ உறுப்புகளும் எந்த அடிப்படையில் இயங்குகிறது, உடலில் எத்தனை உறுப்புகள் இருந்தாலும் மிக முக்கியமான உறுப்புகள் இந்த பன்னிரண்டு ராஜ உறுப்புகள் தான். இதற்கான நேரம் என்ன என்பதை மிக தெளிவாக பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இதை கணித்து வைத்து விட்டார்கள் முன்னோர்கள். அந்த அடிப்படையில் உடலின் இயக்கத்தையும் உடலின் தன்மையையும் உடல் என்ன நமக்கு உணர்த்துகிறது என்ற புரிதலையும் நாம் ஒவ்வொருவரும் நமது உடலை பற்றி நாம் புரிந்து தெரிந்து கொண்டால் இந்த வாழ கிடைத்த மனித வாழ்க்கை நமக்கு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையாக அமையும். பிபிஏ ஸ்பீட் கேஷ்ல எப்படி சிஸ்டம் ப்ரொமோட்டருக்கு பன்னெண்டு டைரக்ட் கொடுக்கணும்னு சொல்லி சொல்றாங்களோ, அதுபோல மனித உடலில் இருக்கக்கூடிய நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான உறுப்புகள் இருந்தாலும் இந்த அத்தனை உறுப்புகளையும் பாதுகாக்கக்கூடிய, கவனிக்கக்கூடிய, காத்து பார்க்கக்கூடிய மிக முக்கியமான உறுப்புகள் பன்னிரண்டு. இந்த பன்னிரண்டு என்பதில் மிகப்பெரிய சூட்சமம் அடங்கியுள்ளது. எனவே இவ்வளவு நாள் நமது வாழ்க்கை எப்படி கழிந்ததோ, இன்று முதல் நாம் நம் மீது, நம் உடல் மீது சற்று கவனம் செலுத்துவோம். நாம் பொதுவாக நமது கவனம் எல்லாம் நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க மேல இருக்கும். நம் மீது நமக்கு கவனம் பெருசாக இருக்காது. உடல் விஷயத்துல பொறுத்த வரைக்கும் நாம ஒவ்வொருவருமே சுயநலமாக இருக்கணும். சுயநலம்னா என்னங்க? சுயம்னா நான், நலம்னா நல்லா இருக்கிறது. நான் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறதுல யாருக்கு என்ன பிரச்சனை? நம்ம ஒவ்வொருத்தருமே உடல் விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் சுயநலமா இருப்பது மிகவும் சிறந்தது.
பொது நலம்னு போகும்போது தான் அடுத்தவங்களை காலி பண்ண போறோம்னு அர்த்தம். அடுத்தவர்கள் மீது அக்கறை வைத்து, நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் மீது அக்கறை வைத்து, அவர்கள் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், நல்லா சாப்பிட்டாதான் உடம்புக்கு நிறைய சத்து கிடைக்கும் என்று அவர்களுக்கு பசிக்காத நேரத்தில் கட்டாயப்படுத்தி நம்ம உணவு கொடுக்கும் போது, அவர்கள் மீது அதிக அக்கறையை நம்ம வெளிப்படுத்தும் போது, நம்ம உணவு கொடுக்கும்போது அவங்க இல்லை எனக்கு பசிக்கல நான் அப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன நேரம் ஆயிடுச்சு, இன்னும் சாப்பிடாம இருந்தா என்ன அர்த்தம், சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு கட்டாயப்படுத்தி நம்ம உணவு கொடுக்கும்போது அவங்களை காலி பண்ண போறோம்னு அர்த்தம். உணவின் பங்கில் அடுத்தவர்களது உணர்வுகளுக்கு நம்ம மதிப்பளிக்கணும். பாசத்தை வந்து சாப்பாடு கொடுக்கறதுல காட்டக்கூடாது. அதுபோல சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும் போதும் போதும்னு சொல்லிடுவாங்க. அங்கதான் அன்பு நமக்கு பொங்கும், பெருக்கும். அப்படியே நீங்க எவ்வளவு சாப்பிடுங்கன்னு எனக்கு தெரியாதா, இது இது மட்டும் வச்சுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோங்க அப்படின்னு கட்டாயப்படுத்தி நம்ம கொடுப்போம். அப்போ அவர்களுக்கு பசியற்ற நேரத்தில் சரி கட்டாயப்படுத்துறாங்களே அப்படின்ட்டு குறைவாக உணவு சாப்பிட்டாலும் இன்னும் கூடுதலாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி திணிக்கும் போது, வலுக்கட்டாயமாக உணவு கொடுக்கும்போது நாம கஷ்டப்படுவோமோன்னு நினைச்சு அவங்க சாப்பிடுவாங்க. நம்ம கஷ்டப்பட்டுற கூடாது என்பதற்காக அவங்க தேவையில்லாத நேரத்துல தேவையில்லாத உணவை தேவையை விட அதிகமாக சாப்பிடுவாங்க. அப்ப அவர்களது வயிற்றில் செரிமான கோளாறு ஏற்படும். உணவு விஷயத்துல பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களது உணர்வுகளுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும். அப்பதான் அவங்க மேல நம்ம அக்கறை வச்சிருக்கோம்னு அர்த்தம். அது நமக்கு பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி. இந்த அடிப்படையில் நம்ம பயணித்தோம் அப்படின்னாக்கா உடலானது மிக மிக தெளிவாக, அது எப்பவுமே தெளிவாக தான் இயங்கும். அந்த இயக்கத்தில் நம் தலையீடு இல்லாமல் இருக்கும். இப்படி தொடர்ந்து உடல் உள்ளுறுப்புகளை பற்றியும், உடல் உள்ளுறுப்புகளை பற்றி நம்மளால பெருசா ஆஹ் கவனிச்சு பார்க்க முடியாது. அதை நம்ம கவனிச்சு பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இது எல்லாமே நாம ஒரு தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் தங்களோடு நான் வெளிப்படுத்தினது. இதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு பண்ணான்ட்டு இல்லை, ஜஸ்ட் லைக் இதை புரிஞ்சுக்கிட்டால் போதும். ஏன்னா உடல் உள்ளுறுப்புகளை நாம் பார்க்க முடியாது, அதனுடைய இயக்கம் எப்படி இருக்கும்னு தெரியாது. நம்ம கவனிச்சோம் அப்படின்னா என் உடம்பில் இருக்கக்கூடிய உள் இயக்கம், அக இயக்கம் எப்படி இயங்குது அப்படிங்கிறத என்னால ஃபீல் பண்ண முடியும், உணர முடியும்.
தாயின் வயிற்றில் குழந்தை சிசுவானது வளர்ச்சியில் இருக்கும்போது அந்த சிசுவின் இயக்கத்தை அந்த தாயால் உணர முடியும், உணர முடிஞ்சது. இப்ப உணர முடியும்னு சொல்ல முடியாது, உணர முடிஞ்சது. தனது உடம்பில் ஒரு ஒரு உயிர் உற்பத்தி ஆயிருக்கிறது, ஒரு உயிர் உருவாயிருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல அந்த தாய் தான் உணர்ந்தாங்க. இப்பெல்லாம் உணர முடியல, உணர்ந்தாங்க. வேலையை முடிச்சு களைச்சு போய் மாலை நேரத்துல கணவன் வீட்டுக்கு வரும்போது அந்த அம்மா அன்பா பக்கத்துல போய் நின்று ஒரு சொம்பு தண்ணி கொடுத்து அந்த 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 தகவலை சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம எப்படி அதை சொல்றதுன்னு தெரியாம ஒரு தயக்கத்தோட ஒரு வெட்கத்தோட சொல்லிட்டு வெட்கப்பட்ட அந்த நீங்க அப்பாவாக போறீங்க அப்படின்ற அந்த தகவலை சொன்ன காலம் ஒன்று. அந்த இடத்தில் அன்பு இருந்தது, அவர்களது உணர்வுகள் இருவரும் பகிர்ந்து கொள்ள முடிந்தது. அந்த தகவலை சொல்லும் போது அந்த கணவனுக்கும் அந்த மனைவிக்கும் இருந்த அந்த அந்த பேரானந்தம், அந்த முதல் முறை அந்த தகவலை மனைவி வாய் வழியாக கணவன் காதுகளில் விழும்போது முதல்ல கணவன் கிட்ட தான் சொன்னாங்க. யார் சொன்னதுன்னாக்கா அந்த அம்மா தான் சொன்னாங்க. அதன் அப்ப அந்த காலத்துல எல்லாம் பார்த்தோம்னாக்கா உணர்வோடு இருந்தாங்க. என் உடம்புல என்ன மாற்றம் நடக்குது அப்படிங்கிறத உணர்ந்தாங்க. இன்னைக்கு அந்த இன்று அந்த உணரும் தன்மையை இழந்துட்டோம். நம்ம உடம்புக்குள்ள என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியல. எல்லாத்துக்குமே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டோம். நம்பிக்கை என்பது குறைஞ்சிருச்சு. அதனாலதான் சந்தேகத்தின் அடிப்படையில மெடிக்கல்ல போயிட்டு ஸ்டிப் வாங்கிட்டு வந்து செக் பண்றோம். அதுலயும் உறுதிப்படுத்திக்க முடியல அப்படின்னு சொல்லி போய் ஸ்கேன் எடுத்து பார்க்கிறோம். அப்போ என்னுடைய உடம்பில் நடக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை, ஒரு உணர்வை, என்னுடைய உடம்பில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல செயலை, எனது எதிர்கால சொத்தை என்னாலேயே உணர முடியல. நர்சம்மா தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. அந்த நிலைமைக்கு ஆயிருச்சு. என் உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்காக நான் எந்த முயற்சியும் செய்ய மாட்டேன். என் உடலில் ஏதேனும் ஒரு தொந்தரவு வந்துவிட்டால் என் உடலை கொண்டு போய் ஒரு மருத்துவரிடம் ஒப்படைத்து விடுவேன், அவர் என் உடலை சரி செய்து கொடுப்பார் என்று நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது மிகவும் தவறு. காரணம், அப்படிப்பட்ட மருத்துவர் இதுவரைக்கும் உலகத்துல பிறக்கல.
நம்ம உடம்பு நல்லா இருக்கணும் அப்படின்னா நாம தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதன் மேல? உடம்பு மேல. நம்ம உடம்பு மேல நம்ம கவனமா இருக்கணும். பெரிய அளவுல கவனமெல்லாம் இருக்க தேவையில்ல. நம்ம உடம்பு அழகா நமக்கு சொல்லும். உடலுக்கு ஆற்றல் தேவை அப்படின்னாக்கா பசிக்கும். அப்ப பசிக்கும் போது இருக்கிறத போட்டு சாப்பிட வேண்டியதுதான். எதை சாப்பிட்டாலும் உடல் ஏற்கும், எதை சாப்பிட்டாலும் உடல் சத்தா மாத்தும். நல்லா பசி எடுக்கும் போது ஒரு கைப்பிடி அரிசி சாப்பிட்டா அது உடம்புக்கு சத்துங்க. நல்லா பசிக்கும் போது ஒரு டீ சாப்பிட்டோம்னா அது உடம்புக்கு சத்து. நல்லா பசிக்கும் போது ஒரு பட்டாணி பருப்பு சாப்பிட்டோம், ஒரு கைப்பிடி பட்டாணி சாப்பிட்டோம், வேர்க்கடலை சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அது உடம்புக்கு சத்து. நல்லா பசிக்கும் போது பழைய சோறு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அது உடம்புக்கு சத்து. கிடைக்கிறத சாப்பிடலாம், இருக்கிறத சாப்பிடலாம், விரும்பியதை சாப்பிடலாம். ஆனால் சாப்பிடக்கூடிய முறை என்று ஒன்று உள்ளது. பசிச்சு சாப்பிடணும், ருசிச்சு சாப்பிடணும், கவனத்தோட சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டோம்னாக்கா அந்த உடம்பு உடம்பில் ஆற்றலாக மாறும். பசியற்ற நேரத்தில் எந்த உணவு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாலும் அது உடலும் உடம்புக்கு ஆற்றல் கிடையாது, சத்து கிடையாது, அது அழுக்கு, கழிவு. இப்படி தொடர்ச்சியாக பசியற்ற நேரத்தில் நாம் உண்ணக்கூடிய உணவு உடம்பில் கழிவுகளாக தேங்கும். இந்த கழிவு இந்த கழிவுகளை உடல் தானாக வெளியேற்றும். அதுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டாம், எந்த முயற்சியும் பண்ண வேண்டாம். உடல் தானாக வெளியேற்றும். அது வெளியேறுவதை அனுமதிக்காம அதை நோயாக நினைத்து அதற்கு மருத்துவம் என்ற பெயரில் கழிவுகள் வெளியேறுவதை உடலுக்குள்ளேயே தடுத்து நிறுத்துறோம் பாத்தீங்களா, அங்க துவங்குது பிரச்சனை. இன்று முதலாவது நம் உடலை நாம் கவனிப்போம். உடல் என்ன சொல்லுதுன்னு கேட்போம். ஒரு சின்ன தும்பல் வந்துச்சுன்னாக்கா அடுத்த அஞ்சு நிமிஷத்துல வண்டி எடுத்துட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் வாசப்படில நிற்கக்கூடிய அந்த நிலையை மாற்றும். நமக்கு ஒரு தொந்தரவுன்னா கூட நம்ம பெருசா பதற மாட்டோம். நம்ம குழந்தைகளுக்கு ஒரு தொந்தரவுனாக்கா அவ்வளவுதான், குடும்பமே பதறிடும். ஐயோ சளி பிடிச்சிக்கிச்சு, உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போ, சளியெல்லாம் உடம்பு விட்டு வெளியே வரக்கூடாது. பாப்பாவுக்கு உடனே ஊசியை போட்டு சிரப்பை கொடுத்து வெளியே வர சளியை அப்படியே தடுத்து உள்ள நிறுத்தணும். குழந்தைக்கு சளி ஒழுகுச்சுன்னா சிந்தி விடுங்க, துணி வச்சு தொடச்சி விடுங்க, அந்த குழந்தை நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு நாள் ஒழுகும், அது ஆரோக்கியம், அது அசிங்கம் கிடையாது, உடல் சுத்தமாகுது. இந்த நிலைப்பாட்டில் நம்ம இருந்தோம் அப்படின்னா நாமும் நல்லா இருப்போம், நம்ம பிள்ளைகளும் நம்ம நல்லா இருப்பாங்க. மருத்துவத்திற்காக ஒத்த ரூபா செலவு பண்ண வேண்டிய தேவை நமது குடும்பத்தில் ஏற்படாது. இதுதான் அவசியம், இதுதான் முக்கியம். ஆரோக்கியமாக இருப்பதற்கு மருத்துவம் படிக்கணும்னு அவசியம் இல்லை. உடலை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதுமானதுதான்.
எனவே ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களை அன்றாடம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு நடக்கக்கூடிய இந்த மருந்தில்லாத மருத்துவ கூட்டத்தில் நாம் கலந்து கொண்டு இந்த தகவல்களை படிப்படியாக நாம் உள்வாங்கிக் கொள்வோம். இந்த இயற்கை சார்ந்த, வாழ்வியல் சார்ந்த, ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களை தங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கிய இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளைக்கும் பிபிஏ SPEED CASH நிர்வாகத்திற்கும் தங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நண்பர்களே, நேற்று சந்தேகம் உள்ளது என்று இரு நபர்களும் இரண்டு மூன்று நபர்கள் கை உயர்த்தியிருந்தார்கள். இன்றைய தகவல்களில் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் சந்தேகங்கள் இருப்பவர்கள் மட்டும் கை உயர்த்தி தங்களது சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அந்த அடிப்படையில் ஜோசப் மெரின் சார், உங்களுக்கு வந்துட்டு அன்மியூட் கொடுக்குறேங்க, நீங்க பேசலாம்.
பிபிஏ ஸ்பீடு கேஸில் இணைந்திருக்கும் அனைவரும் அனைத்து மக்களுக்கும் காலை வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோசப் மீன் பேசுகிறேன். சார், நான் அக்குபஞ்சர் மருத்துவர் தான். ஆனால் நான் எப்போ படிச்சதை வந்து நீங்கள் ஒரு நாளில் பன்னெண்டு உறுப்பையும் பற்றி நம்ம மக்களுக்கு சொல்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் எனக்கு நான் படித்தது பல நாள்கள் எடுத்தோம் உறுப்புகளை பற்றி படிக்கிறதுக்கு. நம்ம ஒரு நாளில் இவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்கீங்க. நம்ம இப்போ ஒரு நூற்றி அறுபது எழுபது பேர் தான் இதில் கலந்துருக்காங்க. நம்ம மக்கள் அனை அனைவரும் இதை கேட்டு இருந்தாங்கன்னா ஆரோக்கியமாக வாழலாம். உங்கள் கருத்துக்களை வந்து கண்டிப்பாக ரொம்ப அருமையாக எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி சொல்கிறீங்க. மகிழ்ச்சிங்கய்யா. உங்களை போல நாலு பேர் கண்டிப்பாக வேணும். ஏன்னா நம்ம மக்கள் வந்து நிறைய பேர் மருத்துவர்கிட்ட போய் அவங்க பேச்சு கேட்குறீங்க. நீங்கள் எனக்கு நானே மருத்துவர்னு சொல்லிகிட்டே இருப்பேன். ஆனால் இப்போ சொல்றது இல்லை. என்ன காரணம்னா, நீங்கள் சொன்னீங்க பாருங்க, அவங்கவுங்களுக்கு அவங்க தான் மருத்துவர்னு சொல்லி, அது பெரிய விஷயங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. நம்ம மக்கள் அனைவரும் இதில் வந்து இணையணும். அதுதான் என்னோட ஆவல். ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றிங்க ஐயா, நன்றி, நன்றிங்க ஐயா. அடுத்ததாக.